வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பதவியேற்ற ஒரே வாரத்தில் சுமார் 1500 கோடி ஊழல் செய்துவிட்டார் செந்தில் பாலாஜி. மீண்டும் ஒரு புதிய வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு அவரிடம் இருந்து பறிக்கப்பட்ட பதவி மீண்டும் கொடுக்கப்பட்டவுடன் மின்சாரத்துறையில் 1500 கோடி முதல் கையெழுத்தில் ஊழல் செய்திருப்பதாக புகார் ஒன்று வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் ஸ்டாலின் மட்டுமல்ல, திமுகவின் கூடாரமே இதன் மூலமாக மக்கள் மத்தியில் பெரும் அவமானத்தையும் ஆட்சி கலைக்கக்கூடிய வகையிலான செயல்பாடுகளும் அமைந்திருக்கிறது. ஜாமீனில் வந்த செந்தில் பாலாஜிக்கு எப்படி அமைச்சர் பதவி கொடுக்கலாம்? வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. முழுமையான தீர்ப்பு குற்றவாளியா அல்லது நிரபராதியா என்று தெரியாமல் செந்தில் பாலாஜியை எப்படி நீங்கள் அமைச்சராக பதவி ஏற்க வைக்கலாம்? அது மட்டுமல்ல, அவரிடம் இருந்து பறிக்கப்பட்ட அந்த வழக்கு விசாரணையை இன்னும் முடியவில்லை. அந்த வழக்கின் முக்கிய அமைச்சராக இருந்தவருக்கு மீண்டும் அதே பதவியை கொடுத்து சாட்சிகளை கலைக்கக்கூடிய வகையில் அதிகாரங்களும் அவரிடம் இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்படி அதே பதவியை அவர்களிடம் கொடுக்கலாம் என்ற கேள்வியை வழக்கறிஞர் முன்வைத்திருக்கிறார். அமலாக்கத்துறை வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்கள் 1500 கோடி மின்சாரம், அதாவது மின் கம்பங்கள் வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்யப்படும் பொழுது 1500 கோடி ரூபாய் இதன் மூலமாக ஊழல் செய்திருப்பதாகவும் அதில் சுமார் 780 கோடி கோபாலபுர குடும்பத்திற்கு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழக மக்கள் ஏமாளியாகத்தான் இன்று வரை இருக்கிறார்கள். ஊழல் செய்யக்கூடியவர்கள் சுதந்திரமாகவும் அதிகாரங்கள் படைக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறார்கள். சிறைக்கு சென்றும் இவர் இன்னும் திருந்தவில்லை என்பதுதான் மக்கள் மத்தியில் கேள்வியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. எப்படி இவருக்கு அமைச்சர் பதவியை கொடுக்கலாம்? இவரது அமைச்சர் பதவியை பறியுங்கள். உடனடியாக ஊழல் நிரூபணம் செய்துவிட்டால் இவருக்கு அனைத்து சொத்துக்களையும் பறிமுதல் செய்து அரசுடைமையாக்குங்கள் என்றும் அமலாக்கத்துறை வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்கள் நீதிமன்றத்தில் எம்எல்ஏ மற்றும் எம்பிக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். இதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் நிச்சயமாக அமைச்சர் பதவியிலிருந்து பறிக்கப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களையும், செந்தில் பாலாஜி அவர்கள் ஏற்கனவே கரூரில் பிரம்மாண்டமான பங்களா ஒன்றை கட்டி வருகிறார். தற்பொழுது அந்த பணி மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கெல்லாம்.